நம்ம அதுக்கு இவங்க மாத்திரம் இல்லை, எல்லாருமே அப்படித்தான். எல்லாருமே அது எப்படி நோகாம நோம்பி கும்பிடுறது, அது வந்து சாத்தியப்படாது. கஷ்டப்படணும், கடினமா நாம வந்து முயற்சி பண்ணணும். உடல் ரீதியாகவும் எது எதுக்கோ வந்து கஷ்டப்படுறீங்க. இப்போ ஒரு 10,000 ரூபாய் ஒருத்தர் கடன் வாங்கணும்னா அவங்க வீடு 2 கிலோமீட்டர் கூட இருக்கட்டுமே, எத்தனை முறை நடையா நடக்கிறீங்க. சோறு சாப்பிடாம காலையில பார்க்கணும், மத்தியானம் பார்க்கணும், சாயந்தரம் பார்க்கணும்னு சொன்னா மாத்தி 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 நடக்கிறோம்ல. அது மனசு ரீதியாவும் உடல் ரீதியாவும் பசி ரீதியாவும் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிட்டு போறோம்ல. அப்போ நமக்கு ஒரு சீர்திருத்தம் ஆகணும் அப்படிங்கும் போது மாத்திரம் அந்த கடினமான எண்ணமும் கடினமான முயற்சி உங்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது? அது வந்தா தான் ஜெயிக்க முடியும். அது வரலன்னு வச்சுக்கோங்க, முடியாது. எத்தனையோ விஷயங்கள் அப்படி கண்ணுக்கு முன்னாடி வந்து வந்து போனதெல்லாம் இருக்கு, வச்சிருப்பா இருக்கு. அப்ப அதெல்லாம் நீங்க வந்து உணரணும்ல. இல்ல உங்களுக்கு வந்து அதெல்லாம் தெரியாம நேரடியா எங்களை இப்படி பண்ண சொல்றீங்க சாமி அப்படின்னு சொல்லுங்க. எந்த ஒரு நிகழ்வு நடத்தினாலும் எந்த ஒரு நடைமுறையை கொடுத்தாலும் உங்களுக்கு தெளிவுபடுத்துறோம் இல்லையா? இந்த விஷயத்தை நீங்க எடுத்துட்டு போறீங்க, இப்படி பிரார்த்தனை பண்ணணும், இந்தந்த நேரத்துல பண்ணணும், இந்த மந்திரத்தை சொல்லணும், இதையெல்லாம் செஞ்சு போனா கூட நமக்கு இதுக்கு இடைக்கூறு நிறைய வரும், சங்கடத்தை உருவாக்கும். அந்த சங்கடத்துகளும் சமாளிச்சு தான் நாம இதுல பயணம் பண்ணணும். அப்பதான் கடைசி நிறைவு டைம்ல நமக்கு முடிவு நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்றோம். நீ ஆரம்பிச்ச உடனே உனக்கு அப்படியே சுகமா எல்லாம் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு எப்பவாவது நம்ம வெளிப்படுத்திருக்கிறோமா? சொல்லுங்க. ஆனா நீங்க ஏன் அத அந்த மாதிரி இவ்வளவு கேட்டு கூட ஏன் உங்களுடைய மனநிலை வந்து அந்த வட்டத்துக்குள்ளேயே இருக்கு? ஏன் அந்த வட்டத்துக்குள்ளேயே இருக்கு? அதை விட்டு தாண்டணும் இல்ல? தாண்டி நம்ம பயணம் பண்ணா தானே நம்ம வந்து ஜெயிக்க முடியும். அது இப்பவும் சொல்றேன், இப்பவும் நான் கதிருக்கு சேலஞ்சா சொல்றேன். 3 பூஜைக்கு உன் மகனை கூப்பிட்டு வந்து இங்க உட்கார வை, அதுக்கப்புறம் பாரு உன் மகன் எப்படி வரான்னு. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? நீங்க வர வைக்கலாம்ல. இவங்க பதிலு.
பதில் சொல்ல முடியும். வர வச்ச நாளெல்லாம் அதை மறுபடி மண்ணாக்குனது நீங்க தானே. இப்ப நீங்க கூட்டிட்டு வா, சரியாகல சரியாகலன்னு சொல்றீங்கல்ல, 3 பூச்சைக்கு அவனை இங்க கூப்பிட்டு கொண்டு வந்து உட்கார வைங்க. உங்களால முடியலையா? நீங்க பெத்த புள்ள தானே, சொல்லுமா. ஓடுற பதற, போன் வந்தா போதும் ஆடுற, அப்படியே கிடு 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 கிடுன்னு ஆடிட்டு ஓடுற. ஏன் கூட்டிட்டு வர முடியல உன்னால? கூட்டிட்டு வா, அதுக்கப்புறம் பார்ப்போம். டாக்டர்கிட்ட போனா டாக்டர் அவன் வீட்டுக்கு வராரு. சொல்லுங்க சாமியா, என்ன நோய் வந்தாலும் நீங்க தானே டாக்டர் தேடி போறீங்க. இல்ல டாக்டர் அவர் வர வச்சு பாக்காரா? இங்க மட்டும் ஏன் அப்படி சொல்றீங்க? சொல்லுங்க. வர வைக்கிறோம். யாரு மூலியமா? நாங்க நேரம் வர மாட்டோம். யாரு மூலியமா? ஒருத்தர் மூலியமா தான் ஒவ்வொருத்தரும் வர வைக்கும். அது மாதிரி உன் பிள்ளைய நீ கூட்டிட்டு வா. கூட்டிட்டு 3 பூஜைக்கு நீ கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் 4வது பூஜைக்கு என்கிட்ட கேள்வி கேளு. புரியுதா? அடிச்சு நொறுக்கிடுவோம், அதை நொறுக்கிறோம், நொறுக்கட்டும். நானே கூட ஒரு நாள் சொன்னேன், ஏதோ போன் பண்ணுது, நொறுக்குறானா? நொறுக்கட்டும். அது சாமி உங்க படத்தை தான் நொறுக்கு போறேன்னா அதுதான் எனக்கு வாய்ப்பு, நொறுக்கட்டும்னு சொன்னேன். ஒப்பனை வழி அப்பதானே என் வலையில விழுவா. அதுக்கு நீ அப்படி மறைச்சுக்கிட்டு நிக்கிறது எதுக்கு? நிக்க உடைக்கட்டுமே, அப்பதான் அதுக்கு ஒரு மாற்றம் வரும். தொடக்கூடாத இடத்துல தொட்டா தானே அது சரியா வரும். அது எதுக்கு நீ பாதுகாக்க? உடைக்கட்டும், அங்கனக்குள்ள காப்பாத்துறது. ஏன் மகனுக்கு எதுவும் ஆயிருமான்னு இப்படி எல்லாம் நீங்களே பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பிள்ளைய விட்டு என்கிட்ட புலம்பு விடுறது. அது என்ன செய்யும் பாவம், அண்ணங்கிற பாசத்துல இதை பேசிட்டு இருக்கு. உங்களை மாதிரிதான் எல்லாருமே. நீங்க எல்லாரும் அந்த அந்த கோணத்துல இருக்கிறாங்க. இந்த துளசி அம்மா இருக்கு, அந்த நிக்கான், என்ன செஞ்சாலும் அவன் செல்ல புள்ள. கேட்டா அவனைத்தான் எல்லாம் அடிக்காக, அவனைத்தான் எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா சும்மா யாராவது அவனை அடிப்பாங்களா? செய்யக்கூடாத சட்டி இவன் செய்யறான், அதனால அவங்க அடிக்காங்க, மிரட்டுறாங்க. ஆனா இந்த அம்மாவுக்கு அது தெரியுமா? அவன் அப்பாவி சாமி. இப்படித்தான் எல்லாருமே, தான் புள்ளன்னு அப்பாவி. இன்னொரு அம்மாவை காணுமே, எங்கனக்குள்ள உட்காந்துட்டு இருந்துச்சு காணுமே, ஏஞ்சி போயிருச்சா படுக்கிறதுக்கு? இங்க இருக்கா? ஆமா, என் மகன் தங்கமானவன் சாமி.
தங்கமானவன் எதுக்கு போய் வண்டியில இருந்து கீழே விழுகுற? ஊரா சேவத்தில் ஏறி செங்கல் பிஞ்சிருச்சான், விழுந்துட்டானா. அதுக்கு காரணம் சொல்றாங்க, இது சாவி அங்க உள் வீட்டுக்குள்ள இருந்துச்சான், இவர் மேல.